ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் எப்படி வரும், அதாவது சில பேர் வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவாங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வச்சு ஒரு சின்ன கடையை போட்டு அதுலேருந்து டெவலப் ஆவாங்க. அது வந்து உழைப்பால் உயர்ந்த சில உத்தமர்களை குறிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலை வெட்டிக்கு போகாமல் ஏதாவது ஒரு நல்ல பொண்ணாக, வசதியான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி அந்த பெண் வீட்டாருடைய உதவிகளை பெற்று அதுக்கு பிறகு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகு டெவலப் ஆவாங்க. சில பேர் கஷ்டப்பட்டு படித்து அதை பேஸ் பண்ணி கல்வியை மூலாதாரமாக வச்சு முன்னுக்கு வருவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்போது சில பேர்லாம் வந்து ஃபேமிலி சப்போர்ட்லேயே சின்ன வயசுலேருந்து ஜெயிப்பாங்க. அவங்க வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அவங்க ஒன்றும் பண்ண வேணாம். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க அப்பா, அவங்க அம்மா, அல்லது அவங்க அக்கா, அவங்க மாமா, அல்லது மற்ற சித்தப்பா பெரியப்பா முறை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தவங்க அந்த பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே நல்ல விதமான கல்வி தருவாங்க, நல்ல விதமான வாழ்க்கையை, சொகுசு வாழ்க்கையை தருவாங்க, நல்ல லக்ஸரி லைஃப் தருவாங்க, ரிச்சான ஒரு பைக் எடுத்து தருவாங்க, கார் எடுத்து தருவாங்க, யூஎஸ்க்கு படிக்க அனுப்புவாங்க. அதுபோல் ஃபேமிலி சப்போர்ட் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னா சுக்கிரமேட்லேருந்து ஒரு ரேகை மேலெழும்பி சென்று அது விதிரேகையோட இணைஞ்சிருக்கணும், அல்லது சுக்கிரமேட்லேருந்து ஒரு ரேகை மேலெழும்பி சென்று நடுவிரல், சனிவிரலாகிய நடுவிரலை நோக்கி சென்றிருக்கணும். அப்படி சுக்கிரமேட்லேருந்து ஒரு ரேகை மேலெழும்பி சென்றாவே அது ஃபேமிலி சப்போர்ட்டால் அந்த ஜாதகர் நல்லா டெவலப் ஆவார் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கன்ஃபார்மாக சொல்லலாம். வெறும் விதிரேகை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் தன்னுடைய ஹார்ட் ஒர்க், தன்னுடைய உடல் உழைப்பை மட்டுமே மூலாதாரமாக பயன்படுத்தி நிறைய சம்பாதிப்பார். அவருக்கு பெருசாக எந்த பேக்ரவுண்டும் இருக்காது. அவருடைய உடலும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவர் நிறைய சம்பாதிப்பார். நல்ல பொருளாதார மேம்பாடும் அவருடைய வாழ்க்கையில் கிடைக்கும்னு சொல்லலாம். சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை உருவாகி அது விதிரேகையை டச் பண்ணால் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாத பிற மதம், பிற மொழிக்காரங்க, அந்நிய தேசத்தினரால் உங்களுக்கு லாபம், ஆதாயம், பண வருமானம், வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வரவங்க மோஸ்ட்லி ஆப்போசிட் ஜெண்டராக இருப்பாங்க. ஒரு பெண் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இருந்தால், ஒரு ஆண், முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆண், ஒரு பிற மதம், பிற மொழி, அந்நிய தேசத்தை சார்ந்தவங்க உங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி ஒரு ஜாப் இருக்குது அப்ராட்டில், இல்லை வேறு ஸ்டேட்டில் இங்கே ஒரு ஜாப் இருக்குது வந்து சேருங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆஃபர் தருவாங்க. அல்லது நேரடியாகவும் மறைமுகமாகவும் உங்களுடைய வருமானத்துக்கு உதவி செய்வாங்க. ஆக மொத்தத்தில் இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா முன்ன பின்ன தெரியாத பிற மதம், பிற மொழிக்காரங்க, அந்நிய தேசத்தினர், பிற சமூகத்தினர், கொஞ்சமும் முன்ன பின்ன சம்பந்தமே இல்லாதவங்க, அதே சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், இப்படி ஆப்போசிட் ஜெண்டர், ஆப்போசிட் பர்சன்ஸ், முன்ன பின்ன சம்மந்தம் இல்லாதவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், இல்லையே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தானே அந்த வேலை வாங்கி தந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஜாப் ஆஃபர் உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சதுக்கு முக்கிய காரணமே முன்ன பின்ன தெரியாத ஒரு வேறு நாட்டை சேர்ந்தவங்க இமெயில் பண்ணியிருக்கலாம். அல்லது பாம்பேலேருந்தோ டெல்லியிலேருந்தோ ஏதாவது ஒரு ஹிந்திக்காரர் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு சொல்லி இது மாதிரி ஒரு ஜாப் ஆஃபர் இருக்குது, இந்த கேண்டிடேட் இதுக்கு சரியான பொருத்தமான அப்ரோப்ரியேட்டான ஒரு கேண்டிடேட் உங்ககிட்ட இருக்காங்களா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாதவங்க உதவி செஞ்சுருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு தன வருமானம் ஏற்படும். அதாவது முன்ன பின்ன தெரியாதவங்களால தனவரவு, வாழ்க்கையில் செட்டில்மெண்ட். அதை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ முன்னெல்லாம் வந்து அதிகபட்சம் வெளி ஸ்டே ஸ்டேட்டுக்கு போவாங்க, அவ்வளோதான். இந்தியாவுக்குள்ளவே அதிகபட்சம் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் அதிகபட்சம் பாம்பே, டெல்லி இப்படி தான் போவாங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த காலகட்டத்தில் எல்லாம் Singapore, Malaysia, U S, Canada, France அப்படி போகிறாங்க. வெளிநாட்டுக்காரங்க இமெயிலில் ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஸ்கைப் ஐடி மற்றும் இந்த என்ன லிங்க்டின் மற்றும் இது போல் உள்ள சோசியல் மீடியாஸ் மூலம் ஜாப் ஆஃபர் பல பேர் கிடைக்குது. ஸோ அது மாதிரி அமைப்பு இந்த சந்திரமேட்லேருந்து ரேகை உருவாகிறத வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். சூரியமேட்டில் டைமண்ட் போன்ற சிம்பிள் இருந்தால் வெளிநாட்டு அரசால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு தனி மனிதனுக்கு வெளிநாடு அரசால் என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் ஜாப்க்கு போகிறோம், அந்த நாட்டினுடைய க்ரீன் கார்டுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்ஸ்க்கு அப்ளை பண்ணுறோம். அது உடனடியாக ரிஜெக்ஷன் ஆகாமல் கிடைச்சிச்சுனாவே பிற நாட்டினுடைய அங்கீகாரம், பிற நாட்டினுடைய அந்த பெர்க்ஸ் கிடைச்சதாக தான் அர்த்தம். ஸோ யார் ஒருவருக்கு சந்திரமேடு ஸ்ட்ராங்காக இருந்து சூரியமேட்டில் டைமண்ட் போல் ஷேப் உருவாகுதோ அவங்களுக்கு வெளிநாடால் ஆதாயம். குறிப்பாக இது போன்ற அமைப்பு இருக்கிறவங்க யூஎஸ், யூகே, கனடா, ஃப்ரான்ஸ் போன்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு விசாவுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா விசா ரிஜெக்ஷன் ஆகாமல் கிடைச்சிரும். அந்த நாட்டில் பிஆருக்கோ அல்லது மற்ற க்ரீன் கார்டுக்கோ அல்லது அந்த நாட்டினுடைய சலுகைக்கோ நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது மறுக்கப்படாமல் ரிஜெக்ட் ஆகாமல் அந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய சலுகைகள், அங்கீகாரங்கள், அனுமதிகள், வெகுமதிகள் எல்லாத்துக்குமே அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது எல்லாமே கிடைக்கும். காரணம், சூரிய பகவான் தான் அரசாங்க கிரகம்.
நம்ம பிறக்கிற நாட்டுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். அந்த சூரியமேடு தான். அந்த சூரியமேட்டில் டைமண்ட் போல் ஷேப் உருவாகி சந்திரமேட்டில் சந்திரன் தான் பயணத்துக்கு காரணம். பயணம் பண்ணுன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல், உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுத்துறதுக்கு காரணமே சந்திரபகவான் தான். சந்திரபகவானுடைய மேட்டில் நீண்ட பயண ரேகையும் இருந்து அந்த பயணத்தை மற்ற நாடுகள், சரி வாப்பா நீ எங்கள் நாட்டுக்கு வா, உனக்கு விசா தரேன், உனக்கு பிஆர் தரேன், உனக்கு க்ரீன் கார்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாடும் உங்களை வந்து ரிசீவ் பண்ணணும், வரவேற்கணும். அதுக்கு மிக முக்கிய காரணம், அடுத்த நாட்டில் அங்கீகாரம் கிடைக்கிறது மிக முக்கிய காரணம் சூரிய பகவான் தான், சூரிய மேடு தான். அந்த டைமண்ட் ஷேப் அல்லது ஸ்கொயர் ஷேப் சூரிய மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் எந்த ஒரு காரியத்துக்குமே ஈஸியாக கடவுளுடைய அருளாசையில் வெற்றி கிடைக்கணும். அப்படி வெற்றி சிம்பல் தான் V for Vishnu, V for victory. அந்த குறிக்கக்கூடிய ஸ்தானமாகிய அந்த குருமேட்டில் வி ஷேப்போ அல்லது திரிசூல சிம்பிளோ இருந்ததுன்னா கடவுளுடைய அருளாசையால் அதிக கஷ்டம் இல்லாமல், அதிக அலைச்சல் இல்லாமல் அனைத்து காரியங்களையுமே சித்தி ஆகிடும். குறிப்பாக ஃபாரின் ட்ராவலுக்கு, ஃபாரின் செட்டில்மெண்ட்க்கு, முன்ன பின்ன தெரியாத வெளிநாட்டில் வெளிநாடு கம்பெனிலேருந்து வெளிநாடு ஆள்கிட்ட இருந்து நாம் அதிக லாபம் அடையிறதுக்கு இந்த குருமேட்டில் வி சிம்பிளோ திரிசூல குறியாக இருந்தால் நீங்கள் எங்கே போனாலும் எந்த நாட்டை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் உங்களை வரவேற்பாங்க. நீங்கள் யூஎஸ்க்கு கூட போயிட்டு விசா கேளுங்க, உடனடியாக அசோட் பண்ணி உங்களுக்கு விசா கிடைக்கும். முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க முன்ன பின்ன தெரியாத நாட்டிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் கடவுளின் கடாட்சத்தை குறிக்கக்கூடிய இந்த அதி அற்புதமான ரேகைகள் குருமேட்டில் இருந்தானா உங்களை அனைவருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கும். கடவுளுடைய அருளாசையால் உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே சில பேர்லாம் இந்த எஜுகேஷன் விசாவுக்காகவும் டூரிஸ்ட் விசாக்காகவும் ஒர்க் பர்மிட் விசாக்காகவும் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ரிஜெக்ஷன் ஆகி ரிஜெக்ஷன் ஆகி வெறுத்து போயிடுவாங்க, நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவாங்க. அதுவே இந்த குருமேட்டில் வி சிம்பிளோ திரிசூல குறியாக இருந்தால் அவங்க அசால்ட்டாக அடுத்த நாட்டு விசாவை வாங்கிடுவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தங்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக வீடு கிடச்சிரும், கம்பெனியும் செட்டில் ஆகிடும், ஜாபும் செட்டில் ஆகிடும். ஏன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் அதுவும் செட்டில் ஆகிடும். கடவுளுடைய எல்லா செயலும் அனைத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி சிறந்த ரேகையெல்லாம் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.